இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுலையே கழுகு டீமில் மிக முக்கியமான நபர் அப்படின்னா அது கலாநிதி மாறன் தான். இவர் என்னதான் ஒரு பெரிய தயாரிப்பாளராக இருந்தாலும் கூட தலைவரோட தீவிரமான ரசிகர், சாரி ரசிகர்னு சொல்கிறத விட வெறியர், பக்தர்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா ஆடியோ லான்ச்லையுமே அவர் பேசும் விஷயங்கள் அப்படி தான் இருக்கும். இப்போ கூலி படத்தோட ஆடியோ லான்ச்சில் அவர் பேசிய விஷயங்கள் சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகுது. அவர் பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, நாகார்ஜுனா வந்து Superstar Rajini யை ஒரிஜினல் Superstar என்றார். ஆனால் நான் சொல்வேன், Rajinikanth ஒரிஜினல் மட்டும் இல்லை, அவர் தான் ஒரே ஒரு Superstar. அவர் ஃபோன் செய்தால் முதலமைச்சர்கள், பிரதமர் எல்லாம் உடனே பேசுவாங்க. அவர் நிஜ உலகின் Superstar. ஐம்பது ஆண்டுகளில் பலர் வந்தாங்க போனாங்க, ஆனால் அவர் ஒருவர் தான் சூப்பர் ஸ்டாராக இன்று வரையும் திகழ்கிறாரு. என்றைக்குமே அவர் மட்டும்தான் Superstar. ஜெயிலர் Rajini வந்து ரெக்கார்ட் மேக்கர். இப்போ கூலி Rajini வந்து ஜெயிலர் படத்தோட ரெக்கார்டை பிரேக் பண்ண போகிற Rajini அப்படின்னு இப்போது கலாநிதி மாறன் வந்து அதிரடியாக பேசியிருக்காரு. அந்த விஷயங்கள் வைரல் ஆகுது.